ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையின்படி நடக்க தீர்மானியுங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை எபேசியருக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று நீங்கள் சோதித்து பாருங்கள். ஆம் பிரியமானவர்களே, நம் செயல்கள் தேவனை பிரியப்படுத்தக்கூடியதாக காணப்பட வேண்டும். அவருக்கு பிரியமானது நமக்கு பிரியமாக இருக்க வேண்டும். அவருக்கு பிரியம் இல்லாதது நமக்கும் பிரியமில்லாததாக காணப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அவருக்கு பிரியமானதை செய்து அவரை நாம் சந்தோஷப்படுத்த முடியும். கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று நீங்கள் சோதித்து பாருங்கள் என்று இந்த காலை வேளையிலே ஆண்டவர் அறிவுறுத்துகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய நினைவுகள், நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய நடக்கைகள், இவைகள் தேவனுக்கு பிரியமாக இருக்கிறதா என்று நாம் ஆராய்ந்து பார்க்கிறோமா என்று ஆராய்ந்து பாருங்கள். நம்முடைய செயல்பாடுகள் தேவனை பிரியப்படுத்துமா? ஒவ்வொரு நாளும் காலை வேளையை ஆண்டவரோடு ஆரம்பிக்கிறோம். நன்றாக ஜெபித்து விட்டு தான் அந்த நாளை துவக்குகிறோம். ஆனால் அந்த நாளில் நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய நினைவுகள், நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய கிரியைகள் தேவனை சந்தோஷப்படுத்தக்கூடியதாக இருக்கிறதா? அறிந்து கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. வெறும் ஜெபம் மாத்திரமே நம்முடைய வாழ்க்கைக்கு போதுமானதல்ல. ஜெபிக்கிற நாம் தேவனை பிரியப்படுத்தி வாழ வேண்டும். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்து அருளும், உம்முடைய நல்ல ஆவி என்னை செமையான வழியிலே நடத்துவாராக என்று ஜெபிப்பது மாத்திரம் போதாது. ஜெபித்த அந்த ஜெபத்திற்கு ஏற்ற வண்ணமாய் நாம் நடந்து கொள்ள வேண்டும். அவருக்கு பிரியமில்லாத எந்த காரியமும் நம்முடைய வாழ்க்கையில காணப்படக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த காலை வேளையிலே தீர்மானியுங்கள். தாவீதை பாருங்கள். அவன் ஆண்டவருக்கு இருதயத்திற்கு ஏற்ற மனுஷனாகத்தான் வாழ்ந்து கொண்டிருந்தான். ஆனால் ஒரு நாள் அவன் செய்த ஒரு பொல்லாப்பான காரியம், வேதம் சொல்லுகிறது, அந்த தவறு, அந்த பாவம் தேவனுடைய பார்வைக்கு பொல்லாப்பாய் காணப்பட்டதாம். பாருங்கள், அவரை பிரியப்படுத்தி வாழ வேண்டியவன் அவருக்கு பொல்லாப்பாய் காணப்படக்கூடிய காரியத்தை செய்தான். விளைவு என்ன தெரியுமா? அதனால் வந்த துன்பங்களும் வேதனைகளும் தாவீதுக்கு மிகவும் அதிகமாயிருந்தது. இன்றும் அந்த காரியம் எல்லாராலும் பேசப்படுகிறது. இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர்தான் வெளியே வழி நடத்தி கொண்டு வந்தார்.
எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டார், வனாந்தரத்திலே வழி நடத்தினார். ஆனால் அந்த ஜனங்கள் அநேக முறை தேவனுடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தார்கள். விளைவு என்ன தெரியுமா? அந்த பொல்லாப்பானதை அவர்கள் செய்த காரணத்தினாலே தேவன் வேறு வழி இல்லாமல் சத்ருவின் கையில் அவர்களை ஒப்பு கொடுக்க வேண்டியதாக இருந்தது. அவர்கள் துன்பங்களையும் வேதனைகளையும் அனுபவித்தார்கள். நீங்கள் அப்படி இருக்கக்கூடாது. நீங்கள் செய்கிற காரியம் தேவனுக்கு பிரியமாக இருக்கிறதா என்பதை ஆராய்ந்து பார்த்து அதன்படி செய்யுங்கள். வேதத்தில் தானியேலை குறித்து பார்க்கிறோம். தானியேல் மிகவும் பிரியமானவனாம். ஆண்டவருக்கு பிரியமானதை மாத்திரம் செய்தான். அவன் காரியம் ஜெயமாயிருந்தது. அவனிடத்துல ஒரு குற்றமும் குறையும் யாராலும் கண்டுபிடிக்க முடியாதபடிக்கு அவன் விசேஷமானவனாய் காணப்பட்டான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, அடிமை தேசத்திலே கூட அவன் ஜெயம் பெற்றவனாக காணப்பட்டான். நீங்களும் கூட தேவனுக்கு பிரியமானதை செய்யுங்கள். எது அவருக்கு விருப்பமோ அதை உங்கள் வாழ்க்கையில கொண்டு வாருங்கள். வார்த்தைகளாகட்டும் கிரியைகளாகட்டும் எதை செய்தாலும் அவரை மகிமைப்படுத்தி அவரை சந்தோஷப்படுத்தி நாம் செய்கிற காரியம் அவருக்கு பிரியமாயிருக்குமா என்று ஆராய்ந்து பார்த்து அவைகளை செய்யுங்கள். நிச்சயம் சொல்லுகிறேன், அவருக்கு பிரியமானதை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு பிரியமானதை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களை தனியே இருக்க விடமாட்டார். எப்போதும் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துவார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, நாங்கள் செய்கிற காரியங்களாகட்டும், எங்கள் வார்த்தைகளாகட்டும், எங்கள் சிந்தனைகளாகட்டும் உமக்கு பிரியமாயிருக்கிறதா என்பதை ஆராய்ந்து பார்த்து ஒவ்வொரு நாளும் உமக்கு பிரியமானதை நாங்கள் செய்வதற்கு இன்று எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஜெபிக்கிறதோடு மாத்திரமல்ல ஆண்டவரே, நிச்சயமாய் நாங்கள் அப்படியே வாழ்வோம் என்று உம்முடைய கரத்தில் அர்ப்பணித்து ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் அப்படியே நடக்க உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, தேவனுக்கு பிரியமானதை செய்யுங்கள். அதன் மூலம் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஆமேன்.